நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாட்களில் வீடியோ போடலை, அதே மாதிரி இன்றைக்கி நடக்க இருந்த லைவும் cancel. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகியிருக்கேன். கிட்னியில் கல் இருக்கிறதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் டூ டேஸாக ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. இன்றைக்கி நடக்கிற இந்த லைவும் cancel அப்படின்றத உங்கள்கிட்ட முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தகவலை என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, எல்லோரும் நிறைய தண்ணி குடிங்க. மூணு லிட்டருக்கு மேலே இருபது வயசுக்கு மேலான நபர்கள் எல்லாருமே தண்ணி குடிங்க. அதனுடைய வலி என்ன அப்படின்றத நான் இப்போ நான் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து அனுபவித்து நான் உங்களுக்கு இந்த இன்று ஒரு தகவலை சொல்கிறேன். அசால்ட்டாக நம்ம தாகம் எடுக்கும்போது தான் தண்ணி குடிப்போம். அதை விட்டுட்டு கட்டாயத்தின் பேரில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. ஸ்டோன் வராமல் பாதுகாக்கலாம். அந்த ஸ்டோன் வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய வேதனை அப்படின்றத நான் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ கூட போடக்கூடாதுன்னு நினச்சேன். சரி, நிறைய நபர்கள் இந்த லைவுக்கு கண்டிப்பாக வருவீங்க. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பை முறியடிக்க விரும்பலை அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் இன்னொரு நாள் நான் எப்போ டைம் சரியாகுதோ அப்போ நான் லைவ் எப்போன்னு சொல்கிறேன், அப்போ நம்ம கலந்துக்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் என்னவோ நம்ம சொல்லலாம். நிறைய நபர்களினுடைய எதிர்பார்ப்பு எம்டி சார் வரல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாராத காரணங்களால் அவரும் வர முடியல. கண்டிப்பாக ஓரிரு நாட்கள் வருவார், நமக்கு உண்டான அப்டேட் தருவார் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அப்புறம் ஒரே பேரில் ரெண்டு ஐடி வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை வேறு ஆளுக்கு மாற்ற முடியுமான்னு உங்கள் அப்ளிகேஷனில் இருக்கிற அந்த ஜோனல் ஆஃபீஸில் போய் பாருங்கள், அதுக்கு உண்டான சொல்யூஷன் அவங்க சொல்லுவாங்க. அடுத்ததாக இன்னொரு நபர் கால் பண்ணியிருந்தார். போலீஸ்கார நண்பர் ஒருத்தர் இறந்துட்டார், ஒரு மாதம் ஆச்சு, அந்த ஐடி இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. அதை வேறு யாருக்கும் மாற்றி கொடுக்குவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரிலேஷன்ஸுக்கு மாற்றிக்கலாம். இறந்தவரோட டெத் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், மாற்றிக்கலாம். அதேமாதிரி அந்த ஒரு மாதம் பார்க்காம விட்டுட்டாங்க, அந்த அமௌண்ட்டும் சேர்த்து கிடைக்குமான்னு கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடைக்காது. பார்த்தா மட்டும்தான் myv three adsல அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா எல்லாரும் எதிர்பார்க்குற நமக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான செயலை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பாக நல்ல வகைகளை செஞ்சு முடிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் கொஞ்சம் பொறுமை காத்து இருக்கலாம். அதேமாதிரி நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன சார் ஆச்சு, ரெண்டு நாளாக வீடியோ போடல, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அத்துணை நண்பர்களும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி என் செல்ஃபோன் இப்போ சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் நிறைய நபர்கள் கால் பண்ணும்போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது வார்டில் இருக்கும்போது. ஸோ அதனால் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. சரியான உடனே நானே உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதேமாதிரி பொறுமை காக்கவும், நமக்குண்டான ஒரு நல்ல பாதை, நல்ல வெற்றி, நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா அதில் வரக்கூடிய சிறு சிறு தடங்களை நம்ம ஏற்று தான் ஆகணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.